கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களோடு கூட இருப்பதாக. இந்த நல்ல மனமகிழ்ச்சி நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை பாருங்கள். இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய பிதாவாகிய யாக்கோபை பார்க்கிலும் நீர் பெரியவரோ? அவரும் அவர் பிள்ளைகளும் அவர் மிருக ஜீவன்களும் இதிலே குடித்ததுண்டே என்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இன்றைக்கு யாக்கோபிலும் பெரியவர் என்கிற தலைப்பிலே ஆண்டவரை தியானிக்கிறோம். கவனித்து பாருங்க, சமரியா தேசத்தின் வழியாக இயேசு ஊழியத்தின் பாதையிலே போகும் பொழுது அங்கே யாக்கோபினுடைய கிணறு என்று ஒன்று இருக்கிறது. அவருக்கு மிகுந்த பசி ஏற்பட்டபடினால் அந்த கிணற்றின் அருகே ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார். சீடர்கள் உணவு பதார்த்தங்களை வாங்குவதற்கு கிராமத்திற்குள் சென்றிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் அங்கே தண்ணீர் மொண்டு கொள்ள வருகிற அந்த பெண்ணோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். அம்மா, கொஞ்சம் தாகத்துக்கு தாய் என்று கேட்கும் பொழுது, நீர் யூதராக இருக்கிறீங்க, சமாரியர்களாகி எங்களோடு எப்படி பேசலாம்? பாருங்க, இந்த காரியங்களை குறித்து பேசி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் அவள் யார் என்பதை அவளுக்கே தெரியப்படுத்தி பேசுகிறதை பார்க்கிறோம். உன் புருஷனை கூட்டிட்டு வாங்கும்போது எனக்கு புருஷன் இல்லைங்கிறான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஆமா, 5 பேர் உனக்கு புருஷன் இருந்தான், இப்பொழுது இருக்கிறவனும் உனக்கு புருஷன் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவள் ஆச்சரியப்படுகிறாள். இப்போ கவனிங்க, யாக்கோபு கிணறை உண்டாக்கி அங்கே இருக்கிற ஜனங்களுக்கும் மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீர் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை தான் உண்டு பண்ணி வச்சுட்டு போனார். ஆனா இந்த இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுக்கு அவன் யார் என்பதையும் அவன் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதையும் அவனுடைய நிலைமை என்ன என்பதையும் சுட்டி காண்பித்து அவன் இருதயத்தை சுத்திகரிக்க விரும்புகிறார். அவனுக்குள் இருக்கிற தாறுமாறுகளை அவனை விட்டு எடுத்து போட்டு, அவன் பாவியாய் இருந்தால் அவனை நீதிமானாக்கி, அவன் அக்கிரம செய்கைக்காரனாய் இருந்தால் அவனை பரிசுத்தவானாக்கி, தேவனுக்கு பயந்தவனாக தேவனுடைய வழிகளில் நடக்கக்கூடிய உத்தமனாக்குகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உலக பிரகாரமாக நாம் ஒரு மனுஷனுக்கு 500 ரூபா 1000 ரூபா உதவி செய்யலாம். உலக பிரகாரமாக நாம் ஒரு மனுஷனுக்கு ஆறுதலான வார்த்தை சொல்லலாம். ஆனால் ஒரு மனிதனுடைய கேரக்டரை நம்மால் மாற்ற முடியுமா? யோசித்து பாருங்க, முடியவே முடியாது. பெத்த பிள்ளைகளையே நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு தம்பி இருக்கான். அம்மாவை அடிப்பான், அப்பாவை அடிப்பான், தங்கச்சியும் அடிப்பான்.
சில நேரம் அவன் டென்ஷன் ஆகிட்டான்னா அம்மா அப்பா தங்கச்சியெல்லாம் வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்துடுவாங்க. நான் மெல்ல ஒரு நாள் அந்த பையனுடைய அம்மாட்ட கேட்டேன், ஏ நீ விளக்குமாற தூக்கி அவனை ரெண்டு சாத்து சாத்த வேண்டியதானே. அந்த பொண்ணு சொல்கிறா, அண்ணே நான் விளக்குமாற தூக்குறதுக்குள்ள அவன் திருப்பி மாற்றி பிடிச்சி என்னையே சாத்திடுவான். யோசித்து பாருங்க, ஒரு பெத்த பிள்ளைய நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனால் இயேசு கிறிஸ்து எப்பேற்பட்ட பாவியையும் நீதிமானாக மாற்றுகிறார். அவர் ஒரு மனிதனை தெரிந்து கொள்ளுவார் என்று சொன்னால் அந்த மனிதனை பரிசுத்தவனாக மாற்றுகிறார், நல்லவனாக மாற்றுகிறார், தேவனுடைய ராஜ்யத்துக்கு சொந்தமானவனாக மாற்றுகிறார். அதனால தான் வேதம் அவரை குறித்து சொல்கிறது, யாக்கோபிலும் பெரியவர். அல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் மனிதனுடைய இருதயத்தை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அந்த கர்த்தர் ஒரு மனிதனுடைய சிறையிருப்பை மாற்றுகிறவராயிருக்கிறார். வியாதி என்கிற சிறையிருப்பு, கடன் என்கிற சிறையிருப்பு, ஒருவேளை பிசாசின் பிடி என்கிற சிறையிருப்பு, ஏதோ ஒரு சிறையிருப்பிலிருந்து விடுவித்து ஒருவனை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். மரித்தவனை உயிரோடு எழுப்புகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அதனாலதான் அவருக்கு ஒரு பேரு, யாக்கோபிலும் பெரியவர். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த செய்தியின் மூலமாய் உங்களுக்கு ஆண்டவர் சொல்ல விரும்புகிற சத்தியம் என்னன்னா, நீங்க கட்டப்பட்டவர்களா இருந்தாலும் சரி, கைவிடப்பட்ட நிலையில இருந்தாலும் சரி, உங்க கண்ணீரை துடைத்து உங்கள் இருதயத்தை மகிழ பண்ணுவதற்கு நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் கூடும். பயப்படாதீங்க. நீங்க கூட சொல்லலாம், அண்ணே நான் ஒரு வருஷமா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேனே, ஒரு மாற்றம் இல்லை. ஐயா நான் ஒரு 5 வருஷமா சபைக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், ஒரு மாற்றம் இல்லை. இருக்கட்டும், இன்றைக்கு நான் பிரசங்கிக்கிற கர்த்தர் உங்க வாழ்க்கையில் இருக்கிற நிந்தையை மாற்றுவார், நெருக்கத்தை மாற்றுவார், உங்கள் இருதயத்தை மகிழ பண்ணுவார், உங்கள் கண்ணீரை துடைப்பார். அவர் யாக்கோபிலும் பெரியவர். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நாளிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உமது ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பி உமது முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணி நீர் கிருபையாயிருந்து வழி நடத்த உமது அன்பின் கரத்தில் தருகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.